வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். No.1 சீரியலில் நடிக்கிற பிரபல ஹீரோ திடீர்னு சீரியலை விட்டு விலகின செய்தி இப்போது ரசிகர்களிடையே ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அவர் யார், என்ன, எந்த சீரியலேருந்து அவர் விலகியிருக்காருன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. டிஆர்பியில் No.1 சீரியலாக ஜீ தமிழில் ஓடக்கூடிய சீரியல் தான் sandhya ragam சீரியல். இந்த சீரியலில் லீடு ஹீரோவாக sreenu என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் surjith அவர்கள். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த சீரியலில் sreenu கதாபாத்திரம் ஒன் ஆஃப் the பில்லராக இந்த சீரியலில் இருந்துட்டு வருது. இந்த நிலையிலேருந்து surjith அவர்கள் இந்த சீரியலை விட்டு விலகிற செய்தியை இப்போது சொல்லியிருக்காரு. ஸ்ரீனுவா எனக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை ரசிகர்களுக்குமே நன்றின்னு சொல்லி surjith அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இதே போல் சோசியல் மீடியாவில் அவரோட சந்தியாராகம்ன்ற போஸ்டையுமே அவர் நீக்கியிருக்காரு. இது மூலமாகவே அவர் இந்த சீரியலை விட்டு விலகிறான்றது உறுதியாக இருக்குது. இப்போ வரைக்கும் sandhya ragam சீரியலில் யார் புது ஸ்ரீனுவா நடிக்க போகிறாங்கன்ற முழு விவரம் நமக்கு எதுவும் கிடைக்கல. ஸ்ரீனுவா நடித்த surjith அவர்கள் திடீர் விலகல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.